மாட்டோம். காப்போம், காப்போம், தமிழ் மொழியை காப்போம், காப்போம், காப்போம்.
துப்பில்ல துப்பில்ல, எங்கள் நிதியை தர துப்பில்ல. உங்க அப்பா வீட்டு சொத்தா கேட்டோம், எங்க மாநில நிதியை கேட்டோம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு. மாநில உரிமைக்காக போராடிய தமிழக எம்பிக்களை இழிவுபடுத்திய தர்மேந்திர பிரதான பதவி விலகு.
Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்த்தாங்க அப்படின்னா ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உருவ பொம்மையை தமிழகம் முழுவதும் வந்து திமுகவினர் வந்து இன்னைக்கு வந்து எரிச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா அவ்வளோ பரபரப்பாக வந்து தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கு வந்து நாடாளுமன்றம் தொடங்கிய நிலையில தமிழிசை தங்கப்பாண்டியன் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் சொன்ன அமைச்சர் எம்பிகளையும் கொஞ்சம் லைட்டா வந்து சீண்டி விட்டார் அப்படின்னே நம்ம சொல்லலாம். தமிழக மாணவர்களை வந்து தமிழக எம்பிக்கள் வந்து சரியான முறையில் வழி நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசிட்டாரு. அந்த ஒரு விஷயத்துக்காக தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் வந்து பார்த்தாங்க அப்படின்னா அவருடைய உருவ பொம்மையை எரித்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற திமுகவினர் வந்து கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தோம்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எல்லா ஊர்லேயும் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே கொந்தளிச்சு போயிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த விவகாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வந்து கண்டிச்சிருந்தாரு. இது மாதிரி வந்து ஒரு அமைச்சர் வந்து பேசலாமா, நிதி கொடுக்க முடியல, தர முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு காட்டமாக வந்து ஒரு அமைச்சரை பார்த்து ஒரு கேள்வியும் எழுப்பியிருந்தாரு. இன்னைக்கு இப்போ தமிழ்நாட்டில் BJP அமைச்சர் மீது மிகப்பெரிய ஆவேசமாகவே திமுகவினர் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவருடைய உருவ பொம்மை எரிக்கும், அதாவது அந்த ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் இப்போ அந்த காணொலியை நீங்கள் பார்த்து கண்டு களிக்கலாம்.
துப்பில்ல, துப்பில்ல, எங்கள் நிதியை தர துப்பில்ல. உங்க அப்பா வீட்டு சொத்தா கேட்டோம், எங்க மாநில நிதியை கேட்டோம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு. மாநில உரிமைக்காக போராடிய தமிழக எம்பிக்களை இழிவுபடுத்திய தர்மேந்திர பிரதான பதவி விலகு.
காப்போம், காப்போம், தமிழ் மொழியை காப்போம், காப்போம், காப்போம்.